நிச்சயமாக வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் கடந்த காலங்களில் நடந்த சட்டமன்ற தேர்தலை போன்று இருக்காது என்பதை மட்டும் நன்றாக உணர முடிகிறது. இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவை ஆளக்கூடிய ஒன்றிய அரசினுடைய கவனமும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை நோக்கி இருக்கிறது என்பதையும் நாங்கள் அறிவோம். இதையெல்லாம் முழுமையாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த தேசத்தினுடைய மதசார்பற்ற தன்மையும் வேற்றுமையில் ஒற்றுமையும் இந்த தேசத்தினுடைய அடிநாதமாக இருக்கக்கூடிய சமூக நல்லிணக்கத்தையும் பாதுகாக்கக்கூடிய வகையில் எங்களுடைய தேர்தல் பணி நிச்சயமாக இருக்கும். நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி மிக பெரும்பான்மையான தொகுதிகளை கைப்பற்றி மீண்டும் ஆட்சியை தொடரும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. தமிழக பாஜக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறார்கள், எந்த அளவுக்கு அவருக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாடறியும். ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்து அவரை பாதுகாப்பதிலிருந்து அந்த 41 பேர் மரணமடைந்த அந்த கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐக்கு மாற்றி அருமை பாஜகவினுடைய முன்னணி தலைவர் எச் ராஜா, ஜோசப் விஜய் என்று சொல்லி கொண்டிருந்தவர் விஜயை ஆதரித்து இந்த விஷயத்தில் பேசியது முதற்கொண்டு இன்றைக்கு பாஜகவுக்கான ஆதரவு அதிகாரிகள் இன்றைக்கு அவர்களுடைய பணிகளை ரிசைன் செய்துவிட்டு பணியிலிருந்து விடுப்பு பெற்று இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து செயல்படுவது வரை, இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கக்கூடிய மதுரை திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் ஒரு கள்ள மௌனம் காப்பது வரைக்கும் விஜயினுடைய செயல்பாடுகள் என்னவென்பதை இந்த நாட்டு மக்கள் நன்றாக அறிந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக சிறுபான்மை மக்கள் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக பாஜகவுடைய கனவு நிறைவேறாது. இல்லை, நிச்சயமாக அதுக்கான வாய்ப்பே இல்லை. சிறுபான்மை மக்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பிரச்சனையான நேரங்களில், நெருக்கடியான காலகட்டங்களில் யார் நம்மோடு இருக்கிறார்கள், யார் நம்முடைய எதிரிகளாக இன்றைக்கு முன்னின்று சிறுபான்மை மக்களை அச்சுறுத்தக்கூடிய செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடியவர்களை கருத்தியல் ரீதியாக, சித்தாந்த ரீதியாக மிக தெளிவாக எதிர்ப்பவர்கள் யார் என்பதை இன்றைக்கு நாட்டு மக்கள், குறிப்பாக சிறுபான்மை மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இன்றைக்கு தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்தியாவையே பாதுகாக்கக்கூடிய ஒரு தேர்தலாக அது அமையவிருக்கிறது. எனவே தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற தேர்தலை எப்படி அதை எதிர்கொள்ள வேண்டும்? நிச்சயமாக விஜயோ, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களோ அல்லது சீமான் அவர்களோ கூட இன்றைக்கு சித்தாந்த எதிரிகளுக்கு இன்றைக்கு ஆதரவு களமாக இன்றைக்கு தமிழ்நாட்டை மாற்றுவதற்கு திட்டமிடுகிறார்கள் என்பதை சிறுபான்மை மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிற காரணத்தால் அவர்களுடைய கருத்துக்கள் புறந்தள்ளப்படும். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மிக பெரும்பான்மையான தொகுதிகளை கைப்பற்றி மீண்டும் ஆட்சி அமைக்கும். அதாவது தமிழ்நாட்டு அரசியல் தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது அணியும் அமையலாம், நான்காவது கூட இன்னொரு அணியும் அமையலாம். அப்படி எது அமைந்தாலும் அது அனைத்தும் திமுக கூட்டணிக்கு ஆதரவான ஒரு கள சூழலையே உருவாக்கும் என்றே நம்புகிறோம். சிலருடைய கருத்து, காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிலருடைய கருத்து, நிச்சயமாக தேசிய தலைவராக இருக்கக்கூடிய இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவினுடைய சூழலை நன்கு அறிந்தவர். இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் இந்த மோசமான சங்பரிவார சக்திகளை எதிர்கொள்வதில் சித்தாந்த ரீதியாக ஒரு தெளிவுள்ள தலைவராக, ஒரு இந்தியாவினுடைய காந்திக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு போராளியாக, மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு போராளியாக மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் நாங்கள் பார்க்கிறோம். எனவே தமிழ்நாட்டு தேர்தல் பிரச்சனையில் ஒரு சிலருடைய கருத்துக்களை எப்படி அவர் எடுத்துக்கொள்வார் அல்லது வந்து புறந்தள்வார் என்பதை எங்களால் யூகிக்க முடிகிறது. நிச்சயமாக இந்த கூட்டணிக்கு எந்த விதமான பாதகமும் வராத நிலையில் அவர் முடிவுகளை எடுப்பார். ஒரு நல்ல முடிவு ஏற்படும் என்பதை எங்களால் யூகிக்க முடிகிறது. ஒரு தலைவர் என்பவர் பல்வேறு பிரச்சனைகளை நன்கு உள்வாங்கியவராக இருக்க வேண்டும், பிரச்சனைகளை புரிந்தவராக இருக்க வேண்டும். சாதாரண சாமானிய மக்களினுடைய அறியாமை என்பது ஆபத்தில்லை, அது பெரிய ஆபத்தை உண்டாக்காது. ஆனால் தலைவர்களுடைய அறியாமை என்பது மிகப்பெரிய ஆபத்துகளை உண்டாக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு மரியாதைக்குரிய நடிகர் விஜய் அவர்கள் ஒரு கட்சியினுடைய தலைவராக தன்னை முன்னிறுத்தி கொண்டிருக்கிறார். இந்த நிலையில அவர் அதற்கு எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, எங்களுடைய அரசியல் எதிரி திமுக என்று சொல்கிறார். இதை நாங்கள் சரின்னே நம்ம ஏற்றுக்கொண்டோம் சொன்னா, அரசியல் எதிரியை எதிர்த்து அவர் பேசக்கூடிய ஆவேச கருத்துக்கள், மிக கோபமான வெளிப்பாடுகள் கொள்கை எதிரியை எதிர்த்து ஏன் வெளிவர மறுக்கிறது என்பதுதான் எங்களுடைய மிக முக்கியமான கேள்வி. கொள்கை எதிரியால் தான் இன்றைக்கு இந்தியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. மதச்சார்பற்ற தன்மைக்கே அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. இந்தியாவுடைய சமூக நல்லிணக்கத்திற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அரசியல் செய்யக்கூடிய தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்றம் என்பது வெறும் தீபம் ஏற்றக்கூடிய பிரச்சனை அல்ல. நாங்கள் திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம் என்று பாஜக தெளிவாக உறுதியாக சொல்லிவிட்டு இன்றைக்கு களத்துக்கு வந்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையில் விஜய் வாய்மூடி கள்ள மௌனம் காப்பது ஏன்? இது போன்ற பிரச்சனைகள் கூட வாய் திறக்காதவர் என்ன மாதிரியான பாதுகாப்பை இந்த மாட்டு மக்களுக்கு தந்து விடுவார் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அப்ப பாஜக இவரை இயக்குகிறதா? இவர் பாஜகவினுடைய செயல் திட்டத்தை உள்வாங்கி கொண்டு வெளியில வேறு மாதிரியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாரா என்பதையெல்லாம் மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். மக்கள் தெளிவாக இதை அறிந்திருக்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய கருத்து.